நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிச்சிருக்கிறாங்க. தகுதி தேர்வு அப்படின்னு சொன்னால் TNPSC போட்டித் தேர்வுகளில் பொதுவாகவே TNPSC மட்டுமில்லை, போட்டித் தேர்வுகள் நடத்தக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகள்லையும் தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? போட்டித் தேர்வு நடத்துகிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு எல்லோரும் எழுதணும்னு சொல்லி அரசாணை விட்டுட்டு இருந்தாங்க இல்லைங்களா? எல்லோரும் தேர்வர்கள் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு வந்து இந்த போட்டித் தேர்வுகளில் எழுதக்கூடிய தகுதி தேர்விலிருந்து விலக்களித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. மிகுந்த ஒரு நல்ல விஷயம். அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அவர்களுக்கு வந்து விலக்களிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதான் இந்த வீடியோ பதிவோட முக்கியமான செய்தி. சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, யார் யாருக்கெல்லாம் இந்த தகுதி தேர்விலிருந்து விலக்களிச்சிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளில் அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து பார்ப்போம். யார் யாருக்கு அப்படின்னா, இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உடல் குறைபாடு, உடல் இயக்க குறைபாடு, இவங்களுக்கு உடல் குறைபாடு, பார்வை குறைபாடு, உடல் குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, உடல் குறைபாடு, பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, அறிவுசார் குறைபாடு, மனநலம் சார்ந்த குறைபாடு, மனநலம் பாதிப்பு, நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு, பன்முக குறைபாடு, பார்வையினோடு செவித்திறன் குறைபாடு உட்பட. இவ்விலக்கு 40% குறைவான குறைபாடுகளை கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இவ்விலக்கினை பெற விரும்பும் மாற்றுத்திறனாளிகள் உரிய மாற்றுத்திறனாளி சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு செயல். மேலும் சில விவரங்களை உங்களுக்காக படிச்சிடறேன். மேலே படிக்கப்பட்ட அரசாணை நிலை எண் 133 மனிதவள மேலாண்மை துறை நாள் 11/2/2021, சரி 1/12/2021, 1/12/2021. அரசு துறைகளில் உள்ள பணியிடங்கள் அனைத்தும் தமிழக இளைஞர்கள் பெருமளவில் நியமனம் பெற ஏதுவாக மாநிலத்தின் தெரிவு முகமைகளால் நடத்தப்படும் அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் தமிழ் மொழி தகுதித்தாள் கட்டாயமாக்கப்பட்டு ஆணைகள் வெளியிடப்பட்டன. சரிங்களா? 1/12/2021 அந்த அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ் தகுதித்தாள் எல்லோரும் எழுதணும் அப்படின்னு சொல்லி 1/12/2021. சரிங்களா? ஃபஸ்ட்டு படிக்கும்போது தவறாக படிச்சிட்டேன்.
1/12/2021. சரிங்களா? இப்போ அப்போவிட்ட அரசாணை அதை பற்றி சொல்லியிருக்காங்க. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள் பெற்றோர் சங்கத்தின் மனுவில் காது கேளாத மற்றும் வாய் பேசாத இயலாத மாற்றுத்திறனாளிகள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மொழிகளை கற்க சிரமப்படுவார்கள் என்றும் மாணவ மாணவியர்கள் சிலர் முன்பருவ பள்ளி முதல் பட்டப்படிப்பு வரை முழுமையாக ஆங்கில வழி கல்வியில் மட்டுமே கல்வி கற்றிருப்பார்கள் என தெரிவித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படுகின்ற தொகுதி 4 பதவிகளுக்கான போட்டித் தேர்வில் இத்தேர்வர்களுக்கு தமிழ் மொழி தகுதித் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களித்து அவர்களுக்கென தனியாக பொது ஆங்கில தாளினை நடத்த கோரியுள்ளனர். மேற்காணும் கோரிக்கை குறித்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையுடன் கலந்து ஆலோசிக்கப்படுது. மேலும் இது குறித்து மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய செயலாளர் வழங்கியுள்ள குறிப்புரையினை ஏற்று அரசாணை எண் 133 மனிதவள மேலாண்மை துறை நாள் 1/12/2021 ஆணையிடப்பட்டுள்ள கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வினை எழுதுவதற்கு மாற்றுத்திறனாளிக்கு விலக்களித்து அரசு பின்வருமாறு ஆணையிடுகிறது. சரிங்களா? அவங்களுக்கு விலக்களிச்சிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இதில் முக்கியமான தகவல். சரிங்களா? இந்த தகவல் மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் ஒரு ஷேர் பண்ணுங்கள், அதோட ஒரு லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவர்களுக்கு நம்ம தான் வந்து உதவணும். அதனால் நீங்கள் ஒரு ஷேராவது ஒரு லைக்காவது பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. ஒரு தகவலை பகிர்றது பயனுள்ளது. சரிங்களா? நன்றி நண்பர்களே.